Sun sangee's kitchen நேயர்களுக்கு வணக்கம். புதுசாக இன்றைக்கி தான் Sun sangee's kitchen channel பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்கலாமே ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நாம் Sun sangee's கிச்சனில் சாதத்தோடு கலந்து சாப்பிட்ற தக்காளி சாம்பார் செய்ய போகிறோம். அது வந்து என்னோடய அத்தை எப்படி சமைக்கிறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு தேவையான பொருள் என்னென்னா தக்காளி, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி விதை, அப்புறம் சீரகம், சோம்பு இதெல்லாம் எடுத்து ரெடியாக வச்சுருக்காங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு நாம் அடுப்பு ஆன் பண்ணி பாத்திரத்தை வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயத்தை, சின்ன வெங்காயத்தை நல்லா வணக்கிக்கலாம். அடுத்து எவ்வளோ காரம் நம்மளுக்கு தேவையோ அவ்வளோ வரமிளகாவை சேர்த்திக்கலாம். அடுத்து நாம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். அடுத்து எடுத்து வச்சிருந்த கொத்தமல்லி, சீரகம், சோம்பு இது மூணையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு இது எல்லாத்தையுமே நல்லா வணக்கி எடுத்துக்க போகிறோம். காரம் கம்மியாக வேணுங்கிறவங்க வரமிளகாவை கம்மியாக போட்டுக்கலாம். நல்லா எண்ணெயிலேயே வணக்கி எடுத்து இதை வந்து ஒரு தட்டத்தில் கொட்டி ஆற வச்சுக்க போகிறோம். அவ்வளோதான், வணங்கிருச்சு. இப்போ எடுத்து ஒரு தட்டத்தில் கொட்டிக்கலாம், ஆறிட்டுருக்கட்டும். என்னோடய அத்தை வந்து சூப்பராக சமைப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வச்ச ஒரு தக்காளி சாம்பார்னால் நான் ஒரு வீடியோவே எடுத்திருக்கேன் இன்றைக்கி. இது சாதத்து கூடவும் தொட்டு சாப்பிட்லாம், நம்ம தோசை சப்பாத்தி இது கூடவும் தொட்டு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குங்க. அத்தை சமைச்ச வீடியோஸ்லாம் நிறைய Sun sangee's கிச்சனில் போட்டிருக்கேன், உள்ளே போய் நீங்களும் பாருங்கள். இப்போ தக்காளியை நாம் அதே சட்டியிலேயே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு தக்காளியை வணக்கிக்கலாம். என்ன இவ்வளோ தக்காளி இருக்குன்னு பார்க்காதீங்க, நிறைய சாம்பார் வைக்கிறோம், அதனால தான் அத்தை நிறைய தக்காளியை வணக்கிட்டு இருக்காங்க. தக்காளி வந்து நல்லா சொடுங்குற அளவுக்கு நல்லா ரொம்ப நேரம் வணக்கணும். பாருங்கள், நல்லா தோல் நல்லா சுருங்கி கலுண்டே வந்துருச்சு. இந்த அளவுக்கு தக்காளி நல்லா வணக்கிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம், அதுவும் ஆறட்டும். அடுத்து ஒரு மூடி தேங்காய், ஒரு தேங்காயில் அரை தேங்காய் ஒரு மூடி மட்டும் தோண்டி கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை ஜாரில் சேர்த்திக்கலாம். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். அடுத்து இப்போ நாம் கொத்தமல்லி, சீரகம், சோம்பு, வரமிளகாய், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் வறுத்து வச்சுருந்தோம்ல, அதையும் ஜாரில் சேர்த்திக்கலாம் தேங்காய் கூடவே. இப்போ இதை மட்டும் நாம் மிக்சியில் தண்ணி விடாமல் ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அப்புறம் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு தண்ணி இல்லாமல் அரைச்சாச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்திட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். ரொம்ப ஈஸியான சாம்பாருங்க. இப்போ பாருங்கள், நைஸாக அரைச்சி வச்சு இப்போ நம்ம வணக்கி வச்சுருக்கிற தக்காளியை இது கூட சேர்த்தி அரைச்சிக்க போகிறோம். ஜாரில் இடம் பிடிக்காது, அதனால் ஃபஸ்ட்டு நாலு தக்காளி அர வண அரைச்சிட்டு அடுத்து மறுபடியும் ஒரு ஜாரில் மறுபடியும் அரைச்சி எல்லாத்தையும் ஒன்றா கலக்கிக்கலாம்.
மீதி இருக்கிற தக்காளியை மறுபடியும் அரைச்சி நாம் எல்லாம் ஒரே பாத்திரத்தில் சேர்த்தியாச்சு. இப்போ மறுபடியும் அடுப்பு ஆன் பண்ணி பாத்திரத்தை வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுட்டோம். கடுகு பொரிஞ்சதையும் சின்ன வெங்காயம் கருவேப்பிலை மட்டும் கட் பண்ணி போட்டாச்சு. ஏன்னா வரமிளகாவை வந்து நாம் ஃபஸ்ட்டே வணக்கி அரைச்சி வச்சுருக்கோம். செலவுகள் வணக்கும் போது நம்ம வரமிளகாய் அரைச்சதுனால காரம் போட தேவையில்லை. வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா விழுதுகளை அப்படியே கொட்டிக்க போகிறோம் குண்டாக்குள்ளே. அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியான சூப்பரான டேஸ்டான சாம்பாருங்க. இப்போ இது கூட தேவையான அளவு மஞ்சள் தூள் சேர்த்திக்க போகிறோம். மஞ்சள் தூள் சேர்த்திட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். நல்லா இப்போ கொதிச்சு வரட்டும். இது வந்து ஒரு ரொம்ப நேரம் கொதிக்கணுங்க. ஒரு கொதிக்கிறதே வந்து கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கணுங்க. எந்த அளவுக்கு கொதிக்குதோ அந்த அளவுக்கு நல்ல டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு வேணால் உப்பு மறுபடியும் சேர்த்திக்கலாம். இப்போ தட்டை வச்சு மூடிடலாம். நல்லா கொதிக்கிட்டோம். ஓப்பன் பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா கொதிச்சு குழம்பே குறைஞ்சிருச்சு ஒரு அரை இன்ச் அளவுக்கு. அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. ரொம்ப ஈஸியான குழம்பு, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வேணால் கொத்தமல்லி இலை தூவலாம்.